தமிழர்களின் தோற்றம் பற்றி நான்கு கருத்துக்கள் உள்ளன. தமிழர்கள் குமரிக்கண்டத்தில் இருந்து வந்தார்கள் என்பது ஒரு கருத்து. பழந்தமிழர் தென்னிந்தியாவின் பழங்குடிகள் என்பது இன்னொரு கருத்து. மூன்றாவது, தமிழர்கள் ஆதியில் ஆப்பிரிக்காவிலிருந்து அரபிய கடல் மார்க்கமாக தென்னிந்தியா வந்தவர்களின் வழித்தோன்றல்கள் என்று ஒரு கருத்து உள்ளது. தமிழர் நடு ஆசியா, வட இந்தியா நிலப்பரப்புகளிலிருந்து காலப்போக்கில் தென்னிந்தியா வந்தனர் என்று இன்னொரு கருத்து கூறுகிறது. எப்படி இருந்தாலும் தமிழினம் தொன்மை வாய்ந்த மக்கள் இனங்களில் ஒன்றாகும். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில், குறிப்பாக ஆதிச்சநல்லூரில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட புதைக்கப்பட்ட மண்பாண்டங்கள் கிமு ஆயிரம் ஆண்டு காலத்தை சேர்ந்தவையாகும். இவை தமிழர்கள் இங்கு வாழ்ந்ததற்கான சான்றாக விளங்குகின்றன. புதை பொருட்களில் உள்ள குறிப்புகளும் பண்டைய தமிழ் இலக்கியங்களில் உள்ள குறிப்புகளும் ஒத்துப்போவதால் அந்த காலகட்டத்தில் தென்னிந்தியாவில் தமிழர்கள் வாழ்ந்ததை இது உறுதி செய்கிறது. சமீபத்தில் இந்த இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட அகழ் ஆராய்ச்சிகளில் கிடைத்த பழைய தமிழர் எழுத்துக்கள் குறைந்தது ஐநூறாம் ஆண்டை சேர்ந்தவையாகும். இதையும் சங்கத்தமிழ் இலக்கிய ஆதாரங்களையும் கொண்டு குமரிக்கண்டத்தில் இருந்து தமிழர் வந்தார்கள் என்று சிலர் கூறுகிறார்கள். இந்த ஐநூறாம் ஆண்டு என்பது கிமு ஐநூறாம் ஆண்டு ஆகும். தமிழர்கள் பண்டைய தெற்கு ஈரானில் உள்ள கற்கால சாக்ரோஸ் விவசாயிகளுடன் ஒரு பொதுவான தோற்றத்தில் இவர்கள் ஒற்று போகிறார்கள் என்று ஆய்வுகளும் முடிவு செய்கின்றன. இந்த கற்கால மேற்கு ஆசியா தொடர்பான குடிகள் அனைத்து தெற்காசியர்களின் முக்கிய மூதாதையரின் அங்கமாக அமைகிறது. தமிழர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இலக்கண இலக்கிய வளமிக்க மொழியான தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள். தமிழ் மொழி சமஸ்கிருதத்துக்கு இணையாக இந்திய நாட்டின் செம்மொழிகளில் ஒன்றாக திகழ்கிறது. இந்திய அரசால் அதிகாரப்பூர்வமாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் மொழியை முதலாவது செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் தமிழ் மொழி அந்த நாடுகளின் அரசால் அலுவல் மொழியாகவும் உள்ளது. தமிழ் மொழி ஆதிகாலத்தில் உள்ள மொழி என்பதால் தமிழ் மொழி பேசும் தமிழர்களும் ஆதியில் உருவானார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. தமிழில் கிடைக்கப்பெற்ற தொன்மையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் மொழியின் இலக்கணத்தை வரையறுப்பதோடு அந்த கால தமிழ் சூழலையும் உரைக்கிறது. கிமு முன்னூறாம் ஆண்டு தொடக்கம் முதல் எழுதப்பட்ட இலக்கியம் சங்க இலக்கியம் எனப்படுகிறது. பழந்தமிழரின் அகப்பொருள் மற்றும் புறப்பொருள் பாடும் கவிதைகளும் அறிவியல் நிலைப்பாடுகளை நிறுவும் கவிதைகளையும் சங்க இலக்கியங்களில் பார்க்க முடிகிறது. சங்க இலக்கியத்தில் செடிகள், பறவைகள், விலங்குகள் பற்றி குறிப்புகள் குறிப்பிடப்பட்டவையாக இருக்கின்றன.
இந்த காலத்தில் தோன்றிய இலக்கியங்கள் எட்டு தொகை, பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு என்று மூன்று தொகை நூல்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த காலத்தில் எழுந்த அறநூல் திருக்குறள். இந்த நூல் உலகில் அதிகம் போற்றப்படும் ஒரு நூலாக விளங்குகிறது. திருவள்ளுவர் ஆண்டு முறை இவரின் பெயர் தாங்கிய தமிழர் ஆண்டு முறையாகும். முன்னூறு ஆண்டிலிருந்து கிமு எழுநூறாம் ஆண்டு வரை தமிழ் இலக்கிய வழக்கத்தில் சங்கம் மருவிய காலம் எனப்படுகிறது. இந்த காலத்திலேயே சிலப்பதிகாரமும் பௌத்த தமிழ் காப்பியங்களான மணிமேகலை, குண்டலகேசி ஆகியவையும் சைன தமிழ் காப்பியங்களான ஜீவக சிந்தாமணி, வளையாபதி மற்றும் ஐஞ்சிறுங்காப்பியங்களில் தோன்றியன. ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்றான நீலகேசி தமிழில் எழுந்த முதல் தர்க்க நூலாக கருதப்படுகிறது. கிமு எழுநூறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டு வரையுள்ள காலம் பக்தி இலக்கிய காலம் என கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் தமிழ் பக்தி இயக்கம் வலுப்பெற்றது. சைவமும் வைணவமும் ஆதரவு பெற்றன. சைவ நாயன்மார்கள் பல ஆயிரம் தேவாரங்களை பாடினார்கள். வைணவ ஆழ்வார்களால் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாடப்பட்டன. இந்த காலத்தில் திருமந்திரம், திருஞான சம்பந்தம் உட்பட பதினான்கு சைவ சித்தாந்த நூல்களும் இயற்றப்பட்டன. கலிங்கத்துப்பரணி, கம்பராமாயணம் ஆகியவையும் இந்த காலத்தில் இயற்றப்பட்டன. எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதாம் ஆண்டு வரை சோழ பேரரசு சிறப்புற்று இருந்தது என்று இந்த நூல்கள் குறிப்பிடுகின்றன. ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு வரையுள்ள காலப்பகுதி இடைக்கால காலம் எனப்படுகிறது. இடைக்காலத்தில் முகலாயர், Nayakkar, மராத்தியர், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் ஆகியோர் தமிழக பகுதிகளை ஆண்டனர். இந்த காலத்திலேயே தமிழ் இஸ்லாமிய இலக்கியம் மற்றும் தமிழ் கிறிஸ்துவ இலக்கியம் ஆகியவை தோன்றியது. முதல் தமிழ் அகரமுதலி சதுரக ராதி என்ற பெயரில் இத்தாலி நாட்டை சேர்ந்தவரான வீரமாமுனிவர் என்று அறியப்படும் கிறிஸ்துவ மத ஆசிரியரால் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. பெரும்பாலான நிகண்டுகள் இயற்றப்பட்டதும் இந்த காலத்தில்தான். பதினெட்டாம் நூற்றாண்டு தொடக்கம் தமிழின் மறுமலர்ச்சி காலம் என்று அறியப்பட்டது. இந்த காலத்திலேயே தமிழர்களின் இலக்கிய மரபு தமிழர்களுக்கே புலப்படத் தொடங்கியது. உ வே சாமிநாத Ayyer, சீவை தாமோதரம் பிள்ளை, ஆறுமுக நாவலர் உள்பட பல தமிழ் அறிஞர்கள் ஏட்டு தமிழ் இலக்கியங்களை தேடி பிடித்து பாதுகாத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தமிழில் மிகுதியாக காணப்பட்ட சமஸ்கிருத சொற்களையும் மணிப்பிரவாள நடையையும் தடுக்க தனித்தமிழ் இயக்கம் தொடங்கப்பட்டது. தேவநேய பாவாணர், மறைமலை அடிகள், பாரதிதாசன், பெருஞ்சித்திரனார் ஆகியோர் முன்னின்று தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கினார்கள்.
தற்கால தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி கவிஞரான சுப்பிரமணிய பாரதியார் கருதப்படுகிறார். இந்த காலத்தில் புது கவிதை பிறந்தது. உரைநடை வீச்சு பெற்றது. புதினம், சிறுகதை, கட்டுரை ஆகிய எழுத்து வடிவங்கள் தமிழில் வளர்ச்சி பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கால பகுதிகளில் தமிழ் கலைக்களஞ்சியம் பல அறிஞர்களின் கூட்டுழைப்பாக உருவாக்கப்பட்டது. தமிழ் இலக்கியத்தில் மரபு, மார்க்சிய முற்போக்கு, நற்போக்கு போக்குகள் இனங்காணப்பட்டன. தமிழர்கள் மிக நீண்ட காலமாகவே ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில் நிலையாக வாழ்ந்து வருபவர்கள். தனித்துவம் வாய்ந்த ஒரு பண்பாட்டை கொண்டிருப்பவர்கள். மொழி, இலக்கியம், கலை போன்ற துறைகளில் கிறிஸ்துவுக்கு முந்தைய நூற்றாண்டுகளிலே உயர்நிலை எட்டியிருந்தவர்கள். இத்தகைய பின்னணியிலே மக்கள் வாழ்வதற்கான இல்லங்களும் அரசர்களுக்கான மாளிகைகளும் வணங்க தலங்களும் பொது கட்டடங்களும் பல உருவாக்கப்பட்டிருக்கும் என்பதில் ஐயமில்லை. இவையெல்லாம் அழிந்து போகக்கூடிய பொருட்களால் கட்டப்பட்டதால் எதுவும் எஞ்சவில்லை. இருந்தாலும் அதையும் மீறி பல சான்றுகள் இன்று ஆதாரத்தை அளிக்காமல் நிற்கிறது. ஆறாம் நூற்றாண்டுக்கு பின்னரே தமிழ்நாட்டில் கற்களால் கட்டடங்கள் கட்டப்பட்டன. இந்த கட்டடங்களில் மிக பெரும்பாலானவை கோவில்கள். கட்டிடக்கலையின் உயர் மரபை சார்ந்தவை தமிழர்கள் மரபு. ஆனாலும் இவற்றோடு இணையாக சாதாரண மக்களுக்கான வீடுகளையும் கட்டடங்களையும் உள்ளடக்கிய இன்னொரு கட்டடக்கலை மரபும் இருந்தது. ஆறாம் நூற்றாண்டு காலத்தில் தொடங்கிய கல் கட்டட மரபு Nayakkar காலம் வரை வளர்ந்து வந்தது. இதுவே தமிழர் கட்டடக்கலை எனப்படுகின்ற கட்டடக்கலை மரபாகும். இதன் பின்னரும் தற்காலம் வரையில் ஆங்காங்கே தனித்துவமான வகைகளை சேர்ந்த கட்டடங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. சிற்பக்கலை பண்டை காலம் முதற்கொண்டே தமிழரால் வளர்க்கப்பட்டது. சங்க காலத்தில் மண், மரம், தத்தம், கல் ஆகியவற்றில் சிற்பங்கள் செதுக்கப்பட்டன. மண்ணில் சிற்பங்கள் உருவாக்கியவர்கள் மண்ணிட்டாளர்கள் என அழைக்கப்பட்டனர். அந்த காலத்தில் இறந்த போர் வீரர்களுக்கு கற்களால் சிலை அமைக்கும் வழக்கமும் இருந்தது. மனித வரலாற்றில் தமிழர்களின் அரசியல் முக்கியத்துவம் பெற்றது. தமிழர்களின் முடிவெடுக்கும், நிர்வாகம் செய்யும், வெளி உறவுகளை பேணும் முறைகளையும் நடத்தைகளையும் தமிழர் அரசியல் குறிக்கிறது. தமது சுதந்திரத்தை நிலைநாட்டி உரிமைகளை பேணி சமத்துவத்துடன், பொருளாதார வசதியுடன், பண்பாட்டு சிறப்புடன் அனைத்து தமிழர்களும் மனிதர்களும் வாழ வழி செய்வதே தமிழர் அரசியலின் கருத்தியல் இலக்கு. தமிழர் அரசியல் பன்முகம் கொண்டது. வெவ்வேறு செல்வாக்கு அதிகார வட்டங்களுக்கு உட்பட்டது.
அன்றும் இன்றும் தமிழர் அனைவரும் ஒரே அரசியல் அலகின் கீழ் இயங்கியது இல்லை. இன்று தமிழர்களுக்கு அவரவர் வாழும் நாடுகளின் அரசியலே முதன்மை பெறுகிறது. எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல், இலங்கை அரசியல், மலேசிய அரசியல், சிங்கப்பூர் அரசியல், மொரிசியஸ் அரசியல் என்று அந்தந்த நாடுகளில் வாழும் தமிழர்களுக்கு அந்தந்த நாட்டு அரசியல்களே முக்கியத்துவம் பெறுகின்றன. உலக தமிழர்களுக்கென ஒரு வலுவான அமைப்போ அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைமுறைத்துவமோ இல்லை. இருப்பினும் உலக தமிழர் தமிழர் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்தும் தமிழர் நலன்களின் மீது அக்கறை காட்டியும் செயல்படுகிறார்கள். உலக வரலாற்றில் தமிழருடைய வாழ்க்கையும் தமிழ் மன்னர்களுடைய வீரமும் கௌரவமும் மாண்பும் இன்றும் புகழப்பட்டுதான் வருகிறது. சேர சோழ பாண்டிய தமிழ் பேரரசுகள் தமிழர்கள் தழைத்து வாழ்ந்தார்கள் என்பதற்கு சான்றாக நிற்கின்றன. கட்டடக்கலை போல் ஓவிய கலையிலும் தமிழர்கள் சிறந்து விளங்கியிருக்கிறார்கள். ஓவியம் ஒரு கவின்கலை. தமிழ் சூழலில் தமிழர் மரபில் தமிழர்களால் ஆக்கப்படும் ஓவியங்களை தமிழர் ஓவியம் என்று கூறலாம். சங்க காலத்தில் இருந்தே தமிழருடைய ஓவியக்கலை வளர்ச்சி இருந்தது. இருப்பினும் தமிழ் ஓவியங்களுக்கு ஒரு தொடர்ச்சியான மரபு இல்லை. சற்று முந்தியது என்று Nayakkar கால சுவரோவியங்கள், அதற்கு முன்பு மறைந்திருந்து வெளித்தெரிந்த தஞ்சை கோயில் ஓவியங்கள், அதற்கு முன் சித்தன்னவாசல் என்று பல நூற்றாண்டுகள் இடைவெளி கொண்ட ஒன்றை பார்க்கலாம். தற்காலத்தில் ஓவியக்கலையில் ஒரு புதிய ஈடுபாடு இருக்கிறது. வரைகதை, வரைகலை, இயங்கு படங்கள் என்று பல்வேறு வடிவங்களில் இந்த ஆக்க ஊற்றுகளையும் காண முடிகிறது. அதேபோன்று நாடக கலையிலும் தமிழர்கள் சிறந்து விளங்கினார்கள். இயல், இசை, நாடகம் என்று முத்தமிழ்களில் ஒன்றாக நாடகத்தை முன்னிறுத்தி தொன்று தொற்று தமிழர் நாடகக் கலையில் ஈடுபட்டு வந்தனர். தொல்காப்பியம், சிலப்பதிகாரம் போன்ற நூல்களில் நாடகம் பற்றி பல குறிப்புகள் உள்ளன. தமிழர் நாடகங்கள் தமிழர் சூழமைவு கதைகளையும் அழகியலையும் கலை நுட்பத்தையும் வெளிப்படுத்தியிருக்கின்றன. அதேபோன்று இசைக்கலையிலும் தமிழர்கள் சிறந்து விளங்கியிருக்கிறார்கள். தமிழ் சூழலில் இசை நுணுக்கமாக ஆயப்பட்டு தொடர்ச்சியாக மேம்படுத்தப்பட்டு தமிழ் இசையாக செம்மை பெற்றது. தமிழ் இசை மிக பழமையானது. தொல்காப்பியர் இயற்றிய தொல்காப்பியம் என்னும் நூலில் இசையை பற்றிய ஆழ்ந்த கருத்துக்களை தெளிவாக காணலாம். சிலப்பதிகாரத்திலும் சாத்தனாரின் கூத்த நூலிலும் தமிழர் இசை பற்றி விரிவாக கூறப்பட்டுள்ளன. சங்க தமிழ் இலக்கியங்களில் கலித்தொகை, பத்துப்பாட்டு முதலிய நூல்களில் இசை நயத்துடன் கூடிய பாடல்களையும் காணலாம். அதேபோன்று ஆடல் கலையில், நடனக் கலையிலும் தமிழர்கள் சிறந்து விளங்கியிருக்கிறார்கள். ஆடலை கூத்து என்றும் நாடகத்தை கதை தழுவி வரும் கூத்து என்றும் கூறுகிறார்கள். தமிழர் மத்தியில் கும்மியாட்டம், கோலாட்டம், பரதநாட்டியம் என பல ஆடல் வடிவங்கள் உள்ளன. ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம் என பல நாட்டுப்புற கலையின் நடன வகைகளும் இருக்கிறது.
பரதநாட்டியம் தென்னிந்தியாவுக்கு உரிய சிறப்பாக தமிழ்நாட்டுக்குரிய நடனமாகும். இது மிக தொன்மை வாய்ந்ததும் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் பிரபலமானதும் ஆகும். பரத முனிவரால் உண்டாக்கப்பட்டதனால் பரதம் என்ற பெயர் வந்ததாக கூறுகிறார்கள். அதேவேளை பரதம் என்ற சொல் பாவதம், ராகம், தாளம் என்ற மூன்றையும் குறித்து நிற்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று தற்காப்பு கலைகளிலும் தமிழர்கள் சிறந்து விளங்கியிருக்கிறார்கள். நடனம், இசை, மொழி போன்றே ஒவ்வொரு இன மக்கள் குழுவும் தனித்துவமான தற்காப்பு கலை மரபை கொண்டிருக்கிறது. தென்னிந்தியாவில் இருந்த நாடுகள் தம்மோடும் பிறரோடும் தொடர்ந்து போர்களில் ஈடுபட்டதால் போரியலின் ஒரு கூறாக தற்காப்பு கலைகள் வளர்த்தெடுக்கப்பட்டன. தமிழர் தற்காப்பு கலைகள் பல்லவ, சேர, சோழ, பாண்டிய நாட்டு போர் சாதிகளின் மரபில் தோன்றிய சண்டை தற்காப்பு வழிமுறைகள், மரபுகள், நுட்பங்கள், ஆயுதங்கள் ஆகியவற்றை குறிக்கிறது. சிலம்பம், வர்மக்கலை, குத்துவரிசை, அடிதடி, மல்லாடல் ஆகியவை இன்றும் பயிலப்படும் தமிழர் தற்காப்பு கலைகளாக இருக்கின்றன. அதேபோன்று யோக கலையிலும் தமிழர்கள் சிறந்து விளங்கினார்கள். இந்தியாவில் தோன்றிய உடற்பயிற்சி தியான முறை யோகக்கலை அல்லது யோகாசனம். இந்த கலையை நீண்ட காலமாக தமிழர்கள் பயின்றும் அதற்கு பங்களித்து வந்துள்ளார்கள். யோகக்கலை பற்றியும் அதன் இதர பாகங்களை பற்றியும் தமிழ் நூலான திருமந்திரம் மிக அழகாக எடுத்து கூறுகிறது. அண்மையில் தமிழ்நாடு அரசு அனைத்து மாணவர்களுக்கும் யோகக்கலையை ஒரு கட்டாய பாடமாக அறிவித்தது. சுவாமி சிவானந்தா, யாழ்ப்பாணம் யோகர் சுவாமியின் சீடரான சத்தியகுரு சிவாய சுப்பிரமணிய சுவாமி, சுவாமி சச்சிதானந்தா, வேதாந்திரி மகரிஷி போன்றோர்கள் யோகக்கலையை மேற்கு நாடுகளில் பயிற்றுவிக்க பெரும் பங்களிப்பு செய்தார்கள். திரைப்பட கலையிலும் தமிழர்கள் சிறந்து விளங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். தமிழ் திரைக்கலை, தமிழ் சினிமா தற்காலத்தில் தமிழ் சமூகத்தில் மிகுந்த செல்வாக்கு செலுத்தும் ஒரு கலைத்துறையாகும். தமிழ் சினிமாவே இந்தி, ஆங்கிலம் போன்ற பிற மொழி திரைப்பட செல்வாக்கை தமிழர் மத்தியில் தவிர்த்தது. நாடகம், இசை, ஆடல், சிலம்பம் என பல்வேறு மரபு கலைகளையும் தமிழ் திரைக்கலை பயன்படுத்தி கொண்டது. Sivaji, M G R, Rajinikanth, Kamal Haasan, K P Sundarambal, Manorama, Muthuraman ஆகிய நடிகர்களும் கே பாலச்சந்தர், மணிரத்னம், பாரதி ராஜா, பாலா, சத்தியமூர்த்தி ஆகிய இயக்குநர்களும் தமிழ் திரைப்படத்துறையில் புகழ்மிக்க சில படைப்புகளை படைத்தார்கள். தமிழர்கள் மரபு மாறாமல் தமிழர் உணர்வுகளை கொடுத்தார்கள்.
இசையமைப்பதில் இளையராஜா, ஏ ஆர் ரகுமான் ஆகியோர் புகழ்பெற்ற இசையை கொடுத்த தமிழர்கள். நகைச்சுவை தமிழர் வாழ்வில் இழையோடிய ஒரு அம்சம். வில்லுப்பாட்டு, பட்டிமன்றம், இலக்கியம், இதழ்கள், திரைப்படம், தொலைக்காட்சி என பல வழிகள் மூலம் நகைச்சுவை பகிரப்படுகிறது. N S Krishnan, Chandrababu, K A Thangavelu, Nagesh போன்ற அந்த காலத்து நடிகர்கள் நகைச்சுவையில் கலக்கினார்கள். வடிவேலு, திண்டுக்கல் ஐ லயோனி, விவேக், சந்தானம் போன்றவர்களும் சிறந்த நகைச்சுவையை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இவ்வாறு தமிழர்கள் இரத்தத்தில் கலை இழையோடி இருக்கிறது என்பதுதான் இதன் சான்றாக கூறப்படுகிறது. இதேபோன்று பேச்சு கலையிலும் சிறந்த தமிழர்கள் விளங்கியிருக்கிறார்கள். அரசியல் மேடையில், கோவிலில், பட்டிமன்றத்தில், நீதிமன்றத்தில், நாடகத்தில், திரைப்படத்தில், ஒளிபரப்பில் என பல துறைகளில் தமிழில் பேசுதல் ஒரு பயன்மிகு கலையாகும். பசும்பொன் முத்துராமலிங்க Thevar சிறந்த தமிழ் பேச்சாளராக இருந்தார். முதல் சிறந்த தமிழ் பேச்சாளர் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar தான். மேடையில் எவ்வாறு பேச வேண்டும் என முதன் முதலில் மேடை பேச்சை தமிழகத்துக்கு அறிமுகம் செய்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar. அதன் பிறகு அண்ணாதுரை, சிவஞானம், கிருபானந்த வாரியார் போன்ற சிறந்த பேச்சாளர்கள் அப்போது இருந்தார்கள். அதே போன்று கலைஞர் கருணாநிதி, வைகோ, சீமான், நாஞ்சில் சம்பத், பழ கருப்பையா, சுகி சிவம் போன்ற பலர் தமிழை இன்றும் பறைசாற்றும் விதமாக சிறந்த பேச்சாளராக இருக்கிறார்கள். இலங்கையில் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் இலங்கை தமிழ் பேசும் மக்கள். இவர்கள் இலங்கை தமிழர், இலங்கை தமிழ் முஸ்லிம்கள், மலையக தமிழர் என மூன்று வகையாக இருக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையை தமது தாயகமாக கொண்டவர்கள் இலங்கை தமிழர்கள். நீண்ட காலமாக இலங்கையில் வசித்து தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டு இஸ்லாம் மதத்தை பின்பற்றுவோர் இலங்கை தமிழ் முஸ்லிம்கள். ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுகளில் ஆங்கிலேய குடியேற்றவாத அரசால் இலங்கை மலைநாட்டு தேயிலை, ரப்பர் தோட்டங்களில் வேலை செய்வதற்கென தமிழகத்திலிருந்து குடியேற்றப்பட்ட தொழிலாளர்களின் வழித்தோன்றல்கள் மலையக தமிழர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இலங்கையில் அனைத்து தமிழர்களது மனித உரிமைகளையும் சிங்கள பேரினவாத அரசு மறுத்தது, அவர்களை வன்முறைக்கு உட்படுத்தியது. இதை எதிர்த்து தான் இலங்கையில் தமிழர்களால் ஈழப் போராட்டம் நடத்தப்பட்டது. தென்கிழக்கு ஆசியாவிலும் தமிழர்கள் பரவி வாழ்கிறார்கள். தென்கிழக்கு ஆசியாவுடன் தமிழர் அரசியல், வணிக, பண்பாட்டு தொடர்புகளை பேணியும் அங்கு பரவலாக வசித்தும் வருகிறார்கள். குறிப்பாக சோழ பேரரசு சில தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மீது அதிகாரம் கொண்டிருந்ததால் பல தமிழர் இங்கு குடியமர்ந்து பின்னர் இனக்கலப்புக்கு உள்ளாகி இன்று அந்நாட்டு மக்களாகவே வாழ்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் காலத்தில் தமிழர் இந்த நாடுகளில் சிலவற்றில் கூலிகளாக குடியமர்த்தப்பட்டனர். Malaysia, Singapore, Myanmar, Thailand, Indonesia, Cambodia ஆகிய தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் குடியமர்த்தப்பட்டனர் தமிழர்கள்.
மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு இடம்பெயர்ந்த தமிழர்கள் இன்றும் தங்கள் மொழி பண்பாட்டை பேணி வருகிறார்கள். பெரும்பாலான குழந்தைகள் தமிழ் பள்ளிகளில் பயிலுவதே இதற்கு சான்றாக இருக்கின்றன. அனைத்திற்கும் மேலாக தனது மக்கள் தொகையில் பத்து சதவீத விழுக்காடுக்கும் குறைவான தமிழர்களை கொண்ட சிங்கப்பூர் தமிழை தனது ஆட்சி மொழியில் ஒன்றாக அறிவித்தும் இருக்கிறது. ஆப்பிரிக்காவிலும் தமிழர்கள் பரவி வாழுகிறார்கள். ஆப்பிரிக்காவில் தமிழர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுவில் இருந்தே வசித்து வருகிறார்கள். குறிப்பாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டில் குடியேற்றவாத ஆங்கிலேய அரசால் தமிழர்கள் தென்னாப்பிரிக்கா, மொரிசியஸ், மடகாஸ்கர் போன்ற ஆப்பிரிக்க நாடுகளில் குடியமர்த்தப்பட்டனர். இங்கு தமிழர்களிடையே தமிழ் மொழி பரவலாக பேசப்படாவிட்டாலும் தமிழர் பண்பாட்டு கூறுகளும் உணர்வுகளும் உயிர்ப்புடன் இருக்கின்றன. மொரிசியஸ் நாட்டு நாணயத்தில் தமிழ் எழுத்துக்களும் எண்களும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இருபதாம் நூற்றாண்டில் ஆப்பிரிக்காவின் நைஜீரியா, கென்யா, சிம்பாப்வே நாடுகளுக்கு தமிழர்கள் ஆசிரியர்களாகவும் பிற தொழில் வல்லுநர்களாகவும் சென்றார்கள். பலர் தமது பணிக்காலம் முடிந்தவுடன் மீண்டும் தாயகத்துக்கோ வேறு நாடுகளுக்கோ சென்று விடுவார்கள். அதேபோல் ஐரோப்பாவில் தமிழர்கள் குடியமர்த்தப்பட்டனர். இந்தியா மற்றும் Ilangai tamilargal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் தொழில்துறை வல்லுநர்களாக பிரிட்டானியா முதற்கொண்டு பிற ஐரோப்பிய நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இலங்கையில் ஏற்பட்ட மோசமான இன கலவரங்களுக்கு பின்னர் பெருந்தொகையான ஈழத்தமிழர்கள் அகதிகளாக ஐரோப்பாவுக்கு இடம்பெயர்ந்தார்கள். இவ்வாறு இடம்பெயர்ந்து வாழ்வோரும் அவர்களின் வழித்தோன்றல்களும் ஐரோப்பிய தமிழர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இன்று இவர்களில் கணிசமானோர் குடியுரிமை பெற்று அந்தந்த நாடுகளின் மொழிகளை கற்று பொருளாதார வளர்ச்சி அடைந்து வாழ்கின்றனர். பிரிட்டானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் பரந்து வாழ்கிறார்கள். ஏறக்குறைய நான்கு முதல் ஐந்து நூறாயிரம் தமிழர்கள் ஐரோப்பாவில் வசிக்கிறார்கள். அதேபோன்று ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பிசி ஆகிய நாடுகளிலும் கணிசமான தமிழர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். பிசி தீவுகளில் தமிழர்கள் குடியேற்றவாத பிரிட்டானிய அரசால் கரும்பு தோட்டங்களில் வேலை செய்வதற்காக வரவழைக்கப்பட்டவர்களில் வழித்தோன்றல்கள் ஆவார். இவர்களில் பலர் தமது அடையாளங்களை அங்கு அதிகமாக வாழும் இந்தி பேசும் மக்களுடன் கலந்து விட்டார்கள். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளில் பொருளாதார வாய்ப்புகள் தேடி இருபதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தமிழர்கள் சென்றார்கள். அதேபோன்று வட அமெரிக்காவிலும் தமிழர்கள் வாழ்கிறார்கள். வட அமெரிக்காவில் கணிசமான அளவில் தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கு பின்னர் வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் தேடி தமிழர் வட அமெரிக்காவுக்கு சென்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இலங்கையில் வெடித்த கருப்பு யூலை இனக்கலவரத்தால் பாதிக்கப்பட்ட பெருந்தொகை ஈழத்தமிழர்கள் கனடா மற்றும் ஐக்கிய அமெரிக்காவுக்கு சென்றனர். இன்று கனடாவில் இரண்டு லட்சத்துக்கு மேலும் மேற்பட்ட தமிழர்கள், ஐக்கிய அமெரிக்காவில் ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாழ்வதாக சான்றுகள் கூறுகின்றன.
தமிழர்களின் சமூக அமைப்பு ஜாதிய படிநிலை அடுக்கமைவையும் ஆணாதிக்க மரபையும் கொண்டது. தமிழர் சமூக அமைப்பில் சமயத்தின் பங்கு முக்கியம். தற்காலத்தில் சமூக எதிர்ப்பு போராட்டங்கள், சாதியத்துக்கு எதிரான அரசியல் சட்ட நிலைப்பாடுகள், நகரமயமாதல், பொருளாதார முன்னேற்றம், நவீனமயமாதல் போன்ற பல காரணிகள் சாதிய கட்டமைப்பை தளர்த்தி உள்ளன. பெண்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்புகள் பல மடங்கு பெருகியுள்ளது. அரசியல் சட்ட உரிமைகளும் கோட்பாடு நோக்கில் சமமாக உள்ளன. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் அவருடைய சந்ததிகள் தமிழ் மன்னர்களில் தமிழ் மக்களின் சான்றாக விளங்குகிறார்கள். கல் தோன்றா மண் தோன்றா காலம் தொட்டு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்பது உலக வரலாறு. உலகத்திலேயே முதன் முதலில் தோன்றிய இனம் தமிழினம், முதன் முதலில் தோன்றிய மொழி தமிழ் மொழி என்பதுதான் சான்றுகள் கூறுகின்றன. அதனால்தான் இலக்கியம், ஓவியம், நகைச்சுவை, நடிப்பு எல்லாவற்றிலும் தமிழர்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள். எல்லா கலைகளையும் கற்றறிந்த இனமாக தமிழினம் இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சான்றுகளை வைத்து பார்க்கும்போது தமிழ் என்பது தமிழர், தமிழினம், தமிழ்மொழி என்றுதான் வரலாற்று சான்றுகள் இருக்கிறதே தவிர திராவிடம் என்பது ஆதி காலத்திலிருந்து இல்லை என்பது தெரிகிறது. திராவிடம் என்பது இடையில் புனையப்பட்ட ஒரு போலி வார்த்தை என்றும் தமிழருடைய கலாச்சாரத்தை, தமிழர்களை, தமிழர் மரபை பிரிப்பதற்காக, தமிழ் பண்பாட்டை கெடுப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வார்த்தை தான் திராவிடம் என்பதும் புலப்படுகிறது. திராவிடம் என்ற பெயரை பயன்படுத்தி தமிழர்களை ஏமாற்றி ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெரிகிறது. திராவிடம் என்பது திணிக்கப்பட்ட போலியான வார்த்தையை தவிர தமிழர்களுக்கும் திராவிடர்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்பதுதான் உண்மை. திராவிட நாடு என்றோ, திராவிட மொழி என்றோ, திராவிடர்கள் என்றோ, திராவிடர்கள் வாழ்ந்த நிலப்பரப்பு என்றோ, திராவிடர்கள் வாழ்ந்த மண் என்றோ, திராவிடர் அரசர் என்றோ, திராவிட மக்கள் என்றோ எந்த இலக்கியத்திலும் எந்த வரலாற்று சான்றுகளிலும் எந்த கல்வெட்டிலும் இல்லவே இல்லை என்பதும், இது தமிழர் ஒற்றுமையை கெடுப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட போலியான வார்த்தை என்பதுதான் உண்மை என்பதும் அறிய முடிகிறது. ஆகவே தமிழினம் ஆதி காலத்தில் முதன் முதலில் தோன்றிய தமிழினம் என்பதும், உலகத்தில் உள்ள மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி என்பதுதான் நாம் படித்த இந்த வரலாற்று சான்றுகள் மூலம் அறிய முடிகிறது.